வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன், ஸ்ரீ பச்சை அம்மன், ஸ்ரீ முனீஸ்வர சுவாமி ஆலயங்களில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு தருமபுர ஆதீனம் பங்கேற்று பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கீழத்தென்பாதியில் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன், ஸ்ரீ பச்சை அம்மன் என்கிற ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ முனீஸ்வர சுவாமி ஆலயங்களில் நாளை பதினெண்டாம் தேதி காலை ஆறு மணிக்கு மேல் பத்து மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தருமபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் இன்று கும்பாபிஷேகம் நடைபெறும் கோயிலுக்கு வருகை புரிந்தார். அப்போது இரட்டை குதிரை பூட்டிய சாரட் வண்டியில் தருமபுர ஆதீனம் அமர வைத்து மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கோயிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டன. அங்கு அமைக்கப்பட்ட யாகசாலை பூஜையிலும் கும்பாபிஷேகம் நடைபெறும் கோயிலுக்கும் சென்று தருமபுர ஆதீனம் தரிசனம் செய்துவிட்டு பின்பு பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். இந்த விழாவில் சீர்காழி தமிழ்ச்சங்க தலைவர் மார்க்கோனி, கோயில் நிர்வாகி செந்தில், இந்து முன்னணி மாவட்ட தலைவர் சரண்ராஜ், டாக்டர் வடிகீஸ்வரன், ஒப்பந்ததாரர்கள் கலைவாணன், தன்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் செய்து வருகின்றனர்.